வல்லாரை என்பது தரையோடு படர்ந்து வளரும் ஒரு செடி வகை. இலைகள் தவளையின் காலை ஒத்திருக்கும். நீர்நிலைகளுக்கு அருகில் இந்த செடியை அதிகம் பார்க்கலாம். கிளைகளை கொண்டு இதை இனப்பெருக்கம் செய்யலாம். ஒரு வாரத்தில் புதிய கிளைகள் துளிர்த்துவிடும். ஆசிய நாடுகளின் நீர்நிலை பகுதிகளை தாயகமாக கொண்டது. ஆயுர்வேதம், ஆப்பிரிக்க, சீன பாரம்பரிய மருத்துவங்களில் நீண்ட காலமாய் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இலங்கை சமையலில் சோறு குழம்புடன் சேர்த்து வல்லாரை சாப்பிடப்படுகிறது. அரைக்கப்பட்டு பானமாகவும் அருந்தப்படுகிறது. தெற்காசிய சமையலில் சாலட், பானங்கள் செய்வதற்கு புகழ்பெற்றது. இதில் உள்ள சத்துக்களானது தோல், கூந்தல், நகங்களை புனரமைக்கும். காச நோய்க்கு நல்ல மருந்து. அறிவு வளர்ச்சிக்கு விருந்து. இதன் இலைகளை கீரையாக சமைத்து உண்டால் ஞாபக சக்தி அதிகரிக்கும். அது மட்டுமல்லாமல் வாய்ப்புண், பேதி, சீதபேதி, வீக்கம், காய்ச்சல், படை போன்ற பல்வேறு உடல் கோளாறுகளை குணப்படுத்த உதவும். இதனுடைய இலை, தண்டு, வேர், விதைகள் போன்றவை மருந்தாக பயன்படுகின்றன. வல்லாரை இலைகளை பாலுடன் அரைத்து தினமும் 2 கிராம் அளவு வெறும் வயிற்றில் குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தால் ஞாபக சக்தி, அறிவாற்றல், நோய் எதிர்ப்பு திறன் ஆகியவை பெருகும். வல்லாரை இலை, துளசி இலை, மிளகு, சீரகம் ஆகியவற்றை சம அளவில் எடுத்து மை போல அரைத்து மிளகு அளவு மாத்திரைகளாக செய்து நிழலில் உலர்த்தி பத்திரப்படுத்த வேண்டும். இது காய்ச்சல், சளி, இருமல், சிறுநீர் கட்டுதல், உடல் சூடு, தோலில் ஏற்படும் அரிப்பு முதலியவற்றுக்கு மருந்தாக பயன்படுகிறது. வல்லாரை இலையுடன் சம அளவு வெந்தயத்தை சேர்த்து சிறிதளவு தண்ணீரில் இரவு ஊற வைக்க வேண்டும். காலையில் வெறும் வயிற்றில் 10 கிராம் அளவு சாப்பிட்டால் உடல் சூடு, கண் எரிச்சல், தலைவலி, உடல் அசதி, மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் வயிற்று வலி, முதுகு வலி, இடுப்பு வலி போன்றவை குறையும்.